சிவாய நம திருச்சிற்றம்பலம். ஓம் சரவண பவ. தயவுசெய்து இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச குழுக்கள்ல இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்க பார்க்குற கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முருகன் கோவிலுங்க. இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஒரு 33 வருஷமா கட்டி நிற்கிற ஒரு முருகன் கோவில். இந்த கோவில்ல உங்களால ஒரு விளக்கு எரியட்டுங்க. இந்த கோவில்ல உங்களால ஒரு விளக்கு எரிஞ்சதுன்னா உங்க வாழ்க்கையில 1000 விளக்குகளை ஏற்றி அழகுபடுத்துவார் முருகப்பெருமான். அதனால இந்த கோவிலுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் எப்பன்னு பாத்தீங்கன்னா வரும் 28/8/2024 ஆவணி 12 புதன்கிழமை அன்னைக்கு இந்த கோவிலோட கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் நாஞ்சலூர் ராணி நகர்ல இருக்குங்க. இந்த கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு அவசியம் வாங்க. இந்த கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு யாகசாலை பொருட்கள், பழ வகைகள், பூ மாலை, வஸ்திரம், அப்புறம் பாத்தீங்கன்னா கலசம், தீபத்தட்டு, பஞ்சதீபம், கைமணி, இது போன்ற பொருட்கள் நிறைய தேவைப்படுதுங்க. உங்களால முடிஞ்ச உதவிகள் இந்த ஆலயத்துக்கு நேரில் வந்தோ இல்ல ஜிபே மூலியமோ உங்களால முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. உங்களால அந்த ஆலயத்துல ஒரு விளக்கு ஏறிட்டு உங்க வாழ்க்கையில 1000 விளக்குகள் ஏற்றி அழகுபடுத்துவார். தயவுசெய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பெரிய புண்ணியம் கிடைக்கும்.